அண்மையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று தேர்தல் கமிஷனுடைய SIR நடைமுறை குறித்து, செயல்பாடு குறித்து நடந்தது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் திராவிடர் கழகமும் அழைக்கப்பட்டு கலந்து கொண்டு திராவிடர் கழக தலைவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார்கள். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை மையமாக்கி சாணக்கியா யூடியூப் சேனல் மூலமாக நண்பர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். அவருடைய கருத்தில் dravidar kazhagam அழைக்கப்பட்டிருப்பது எந்த வகையில் என்ற நோக்கில், அரசியல் கட்சி இல்லையே, dravidar kazhagam ஒரு இயக்கம், எப்படி அரசியல் கட்சி கூட்டத்திற்கு கூட்டப்பட்டது என்பது போலவும், இவர் எந்த தேர்தலிலும் வீரமணி அவர்கள் நிற்காதவர், அந்த இயக்கம் தேர்தல் கட்சி அல்ல, எப்படி அழைக்கப்பட்டு எப்படி கலந்து கொண்டார்கள், எப்படி இதை அழைத்தார்கள், அப்படி அழைக்கும்போது ஏன் RSS அழைக்கவில்லை என்று தன்னுடைய ஆசையை வெளியிட்டிருக்கிறார் என்று தான் நாம் கருதுகிறோம். அனைத்து கட்சி கூட்டம் என்று தான் திமுக கூட்டியிருக்கிறது. அதில் அனைத்து அரசியல் கட்சி அல்ல, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்களும் உண்டு, அரசியலுக்கு இன்னும் சொல்லப்போனால் அங்கீகரிக்கப்படாதவர்களும் உண்டு, அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டவர்களும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் திமுக கூட்டணியில் இல்லாமல் திமுக கூட்டணிக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அமைப்பைச் சேர்ந்தவர்களும், எந்த கூட்டணி என்று தன்னை அடையாளம் காட்டிக் கொள்ளாதவர்களும் எல்லோருக்குமே அடைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்டவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் பல பேர் அதை கலந்து கொண்டிருக்கிறார்கள், இதனுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். திராவிடர் கழகமும் அந்த வகையில் தான் அடைக்கப்பட்டிருக்கிறது, கருத்தை பதிவு செய்திருக்கிறது. பாண்டே அவர்களே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் தேர்தல் கமிஷன் தன்னுடைய சீர்திருத்தத்தை, மாற்றத்தை கொண்டு வருவதில் வெளிப்படையாக மக்கள் மத்தியிலே வைத்து முறைப்படி அதை செய்வதில் யாரும் தடையை நிற்க முடியாது. போதிய அவகாசம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத காலத்திற்குள் என்ற நிலையில் தேர்தல் வர்றப்போ ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு செய்யணும்? ஏன் இதுக்கு முன்னாடி இதை செய்யக்கூடாதா? முன்னமே இந்த வேலை அவங்களுக்கு தெரியாதா? தேர்தல் கமிஷனுக்கு வேலை தேர்தல் நடத்துறது தானே, தேர்தலை பற்றி சிந்திக்கிறது தானே. ஒரு தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தல் வரைக்கும் அவங்களுடைய பணி என்ன? அவங்க தாராளமாக செய்யலாமே, அவங்க அதுக்கு உரிய கால இடைவெளி விட்டு செய்யலாமே. திராவிடர் கழகத் தலைவர் எதை சொல்கிறார்? 12 மாநிலங்களில் ஒரே நேரத்தில் SIR நடத்துவது என்பது அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது என்ற கருத்தை, ஏதோ SIR நடத்துவதற்கே விரோதம் என்று அர்த்தம் இல்லை. ஒரே நேரத்தில் எப்படி செய்ய முடியும் 12 மாநிலத்தில்? அது சட்டவிரோதம் என பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த சீர்திருத்தத்தை கூட உரிய கால இடைவெளி இல்லாமல் ஏன் செய்ய வேண்டும்? ஒரு மாநில அரசு, ஒரு மாநிலத்தில் உள்ள கட்சிகளெல்லாம் எதிர்க்கிறார்கள், அதற்கு பிறகு ஏன் செய்ய வேண்டும்? தேர்தலில் ஒரு தவறு நடந்திருக்கிறது என ராகுல் காந்தி மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அதை திருத்துவதற்கு, சரி செய்வதற்கு முனைப்பு காட்ட வேண்டியவர்கள் அதை விட்டு விட்டு இன்னும் மேலும் மேலும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யலாமா? ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அதை இன்னும் சொல்லுகிறார் ஒரு கருத்தை. அப்போது ஒரு இயக்கம்தான் dravidar kazhagam, இதே போல் ஒரு இயக்கம் ஆர்எஸ்எஸ், அதை அழைக்க வேண்டாமா? ஏன் அழைக்கவில்லைன்னு ஆர்எஸ்எஸ் கேட்க வேண்டாமா? ஆர்எஸ்எஸ்ஸில் கேட்கணும். உங்களுக்கு இருக்கிற அந்த இது ஆர்எஸ்எஸ்க்கு அந்த முதுகெலும்பு இல்லையே, அவங்க கேட்குறது தானே, ஏன் அவங்க என்ன கேட்காம இருக்காங்க? சரி, நீங்களே கேளுங்க, நீங்களே அவங்க குரல் கொடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறையோடு ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க? தேர்தல்லையோ தேர்தல் நடைமுறையிலையோ அவங்க கருத்து என்ன? யார் இயக்குறாங்க? தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்ஸுக்கு ஓலை அனுப்பணும்னு சொன்னால் யாருக்கு அனுப்புறது? நீங்கள் பீகார்காரராக இருக்கலாம் ஒரு காலத்தில், இப்போ நீங்களும் தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க. 69 விழுக்காட்டுக்கு ஆபத்து வந்துச்சு இல்லைங்களா? அதுக்காக வேண்டி ஆபத்து வந்தப்போ பாடுபட்டது dravidar kazhagam பாடுபட்டுச்சு, மற்ற எத்தனையோ கட்சிகள் பாடுபட்டுச்சு. நீங்கள் கவலைப்படுறீங்களா? ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, என்ன பண்ணுச்சுன்னு சொல்லுங்கள். அனைத்து ஜாதியும் அர்ச்சகர், இந்த அனைத்து ஜாதியினரும் யார்? இஸ்லாத்தில் உள்ளவங்களா, கிறிஸ்தவத்தில் உள்ளவங்களா, பார்சியில் உள்ளவங்களா, வேறு எந்த மதத்தில் உள்ளவங்க? இந்த ஜாதிகளெல்லாம் இந்து மதத்தில் உள்ளவங்க இல்லையா? இந்த ராஷ்டிரத்துக்கு போராடுவோம்னு சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகருக்காக போராடியிருக்கா, பாராட்டியிருக்கா? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக்கப்பட்டவுடன் அந்த முதல் அர்ச்சகரை கூப்பிட்டு அவங்கள பாராட்டு தெரிவிக்க முடியுமா? வாழ்த்து சொல்ல முடியுமா? செஞ்சாங்களா? பெண் ஓதுவாரையே நியமித்திருக்கிறதே இந்த ஆட்சி, பெண்களுக்கு அந்த உரிமை வேண்டாமா? ஓதுவார் வேண்டாமா? அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டிருக்கீங்களா? அப்போ சாணக்கியா சொன்னிச்சா, ஓதுவார் போட்டிருக்காங்களே ஏங்க நீங்கள் சும்மா இருக்கீங்கன்னு? அப்போ dravidar kazhagam பாராட்டிய பொழுது ஆர்எஸ்எஸ் நீங்கள் ஏன் சும்மா இருக்கீங்கன்னு கேட்டுச்சா? கேட்டாரா பாண்டே? தமிழ்நாட்டு மக்களுக்கு போராட வேண்டாமா? தமிழ்நாட்டு பிரச்சனை பற்றி கவலைப்பட வேண்டாமா? அதுக்கு நீங்கள் செய்தது என்ன? இன்னும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள் இந்த இந்தி திணிக்கப்படுது. ஒவ்வொரு தடவை இந்தி திணிக்கிறப்பெல்லாம் குரல் கொடுக்குறப்போ ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? செஞ்சாங்களா? ஏதாவது சொல்கிறாங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய பெரிய அளவிற்கு கல்வி வளர்ச்சி 52 விழுக்காடுங்கிற அளவுக்கு உயர்கல்வியில் போயிருக்குதே, அதையும் தாண்டி போயிருக்குதே. இதுக்கெல்லாம் யார் காரணம்? dravidar kazhagam, திராவிடர் கழக போராட்டம், பெரியார், திராவிட இயக்கம் காரணம் இல்லையா?
இதுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பாடுபட்டுச்சா? இந்த நிலையை அடைவதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ். இப்படிப்பட்ட ஒரு கீழான நிலையை பெற்றதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ். அதனுடைய கொள்கை, அதனுடைய தத்துவம், அதை எதிர்த்து போராடி கொண்டிருப்பது dravidar kazhagam, பெரியார். எந்த அரசியல் எந்த தேர்தலாக இருந்தாலும் பெரியார் தொடங்கிய காலத்திலிருந்து பெரியார் தேர்தலை புறக்கணித்ததுண்டா? ஐயா யாரும் ஓட்டு போடாங்கன்னு சொல்லியிருக்காரா? ஓட்டு வாக்களிக்க வேண்டும் ராஜகோபாலாச்சாரியாரும் சொன்னார். புணுவுடைய கையிலே பிடித்து கொண்டு உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு சொன்னார். ஓட்டு போடுறதுக்கும் பூணூலுக்கும் என்ன கனெக்ஷன்? இதை பிடிச்சிக்கிட்டு தான் ஓட்டு போடணுமா? அப்போ என்ன பொருள்? இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ரங்கராஜுங்கிற பெயர் சொல்லுக்குள்ளே இருந்து நீங்கள் கேட்டிருந்தால் ஒருவேளை யோசனை உங்களுடைய சிந்தனை வேறாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் பாண்டேங்கிற வட்டத்துக்குள்ளிருந்து சிந்திக்கிறீர்கள். அதனால தான் உங்களுக்கு தவறாக தெரியுது. திராவிடர் கழகத்தை கூப்பிட்டாங்களேங்கிற பதபதப்பில் இருக்கீங்களே. dravidar kazhagam மூத்த இயக்கம். dravidar kazhagam தமிழ்நாட்டு அரசியலில் திராவிடர் கழகத்தை தவிர்த்து தமிழ்நாடு அரசியல் நடந்ததுண்டா? தமிழ்நாடு தேர்தல் நடந்ததுண்டா? தமிழ்நாடு தேர்தல் களம் நடந்ததுண்டா? dravidar kazhagam இயக்கம், dravidar kazhagam தேர்தலில் நிற்காது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, எப்பவும் நிற்காது, அதில் உங்களுக்கு ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். ஆனால் யார் தேர்தல் நின்றாலும் யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட யார் தோற்கடிக்கப்பட வேண்டும் என களம் காணும் இயக்கம் திராவிடர் கழகமாச்சே. இன்றைக்கி இவ்வளவு போராட வேண்டிய எஸ்ஐஆருக்கு என்ன காரணம்? இதை உருவாக்குனதே ஆர்எஸ்எஸ் தானே. ஒரு பிரதமரை உருவாக்குவதே ஆர்எஸ்எஸ் தானே. பிஜேபிக்கு ஒரு கட்சி வைத்திருப்பதே ஆர்எஸ்எஸ் தானே. ஆனால் வெளிப்படையாக வர்றாங்களா? வெளிப்படையாக சொல்கிறாங்களா? வெளிப்படையாக நிற்கிறாங்களா? இல்லையே. நாங்கள் சொல்லுகிறோம், எங்கள் ஆட்சி என சொல்லுகிறோம். முதல்வர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லுகிறார், எங்களை இயக்குவது பெரியார் திடல், எங்களுக்கு ஆலோசனை வழங்குவது எங்கள் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி என்று. அதே மாதிரி வெளிப்படையாக சொல்கிறதுக்கு நீங்கள் தயாரா? பிரதமர் சொல்வாரா? ஆனால் கேட்காம இருக்காங்களா? கேட்காம செய்கிறாங்களா? இந்த இனத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த மக்களுக்கு இவ்வளவு சங்கடத்தை உருவாக்கியிருப்பது ஆர்எஸ்எஸும் அதன் தத்துவமும். நேராக அதையே போய் அழைச்சிட்டு வர சொல்கிறீங்களா? நீங்கள் உங்கள் கதை ரொம்ப நல்லா இருக்குது. அது நீ என்ன சிந்திச்சு பாருங்கள். யார் இந்த நிலைக்கு காரணமோ அவங்களே கூப்பிட்டு யோசனை கேட்க சொல்கிறீங்களா? அந்த காலம் மலையேறி விட்டது. பாண்டேவர்களே, உங்களிடம் யோசனை கேட்ட காலம் மலையேறி விட்டது. நீங்கள் சொல்கிற யோசனைக்காக தாளம் போட்ட காலம் மலையேறி விட்டது. இப்போது திராவிடம், திராவிட இயக்கம் சிறப்பாக பெரியார் தந்த அந்த புத்தியோடு சிந்திக்கிறோம். எனவே நீங்கள் வந்து யோசனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை அழைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி ஆர்எஸ்எஸ் அழைக்கப்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னாக்க ஆர்எஸ்எஸ் கேட்கட்டும், அந்த முகவரி யார் என்று பார்ப்போம்.
ஆர்எஸ்எஸ்க்கு வந்து கேட்கட்டும், ஏன் வந்து அழைக்கலைன்னு. நீங்கள் இவ்வளோ அங்கலாய்ப்படுறீங்க, இவ்வளோ பத்திரிகையில் நீங்கள் ஒரு ஆள் தானே ஆர்எஸ்எஸ் ஏன் அழைக்கலைன்னு கவலைப்படுறீங்க, ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? எனவே dravidar kazhagam அடைக்கப்பட்டது சரியானது. இது மக்கள் பிரச்சனை. தேர்தல் என்பது மக்களுக்குரியது, அரசியல் கட்சி என்பது தேர்தலில் இருக்கக்கூடியது. போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. வாக்களிப்பவர்களெல்லாம் அரசியல் கட்சிக்காரர்கள் அல்ல, அரசியல் இருக்க வேண்டும் என்பதல்ல. ஆக குழப்பிக் கொள்ள வேண்டாம். dravidar kazhagam அரசியல் கட்சி அல்ல, இயக்கம். இது தமிழர்கள் இயக்கம், திராவிடர்கள் இயக்கம், திராவிட உரிமைக்கான இயக்கம், மாநில உரிமைக்கான இயக்கம், மாநில மக்களின் உரிமைக்கான இயக்கம், அதற்காக குரல் கொடுக்கும் இயக்கம். தேர்தல் ஆணையம் என்கின்ற பெயரில் எந்த விதமான இந்த நாட்டிற்கு, இந்த மக்களுக்கு, இந்த மாநிலத்திற்கு கேடு வந்தாலும் கருத்து சொல்ல உரிமை படைத்த இயக்கம் இந்த இயக்கம். எனவே பாண்டே அவர்களே, நீங்கள் புரியவில்லை என உங்கள் நாங்கள் சொல்ல மாட்டோம். புரிந்து கொண்டே ஏதாவது ஒரு வகையிலே ஒரு புரளியை கிளப்பலாம் என நினைக்கிறீர்கள். ஒருபோதும் நடக்காது. இது பெரியார் மண், இது திராவிட மண், இது தெளிந்த மண். நன்றி, வணக்கம்.